என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கியம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு போக்குவரத்து கழகம் அறிவர் அம்பேத்கர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம் சார்பில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேலை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் காந்திநகர் சமுதாய கூடத்தில் பழனி இரண்டு தொழிற்சங்க திருப்பூர் மண்டல தலைவர் கருப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிருஷ்ணமூர்த்தி, நந்தகுமார், முத்துசாமி, முகாம் துர்கைவேல், குமரவேல், சுரேஷ்குமார், மணிமுத்து, காளிதாஸ், வளவன், அருண்குமார் புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களால் நியமிக்கப்பட்ட தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சிறுத்தை முருகவேலுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தும் அலங்கியம் காந்திநகர் பகுதியில் புதிய முகாம் செயலாளர், முகாம் துணை செயலாளர்கள், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் அறிவர் அம்பேத்கர் அரசு போக்குவரத்து கழக நிர்வாகிகள் திருப்பூர் மண்டல தலைவர் கருப்பசாமி, கிளை செயலாளர் மோகன்ராஜ், ஓவியர் ஆதியப்பன், ஜெய்பீம் அழகர், கிருஷ்ணமூர்த்தி, வழக்கறிஞர் இலக்கியன் ரவி, துர்கைவேல், சுரேஷ்குமார், குமரவேல், ஈஸ்வரன், இலக்கியன் ஆறுசாமி, அருண்குமார், முத்துசாமி, நந்தகுமார், மணிமுத்து, காளிதாஸ், மாரிமுத்து, நவீன், சுமதி, திருமாரகு, சிறுத்தை சிரஞ்சீவி, கோட்டை ராஜா, தமிழீழம் ராஜேஷ், கொடி வளவன், லட்சுமணன், ஐஜி முனியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலராக நியமிக்கப்பட்டிருக்கும் சிறுத்தை முருகவேல் அவர்களை அலங்கிய முகாமில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த அறிமுக கூட்டத்தில் பழனி அறிவர் அறிவர் அரசு போக்குவரத்து கழக மா மண்டல செயலாளர் திரு கருப்புசாமி அவர்கள் தலைமை வகித்தார். வரவேற்புரை திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் இந்த கூட்டத்தில் முகாம் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த முகாம் முகாமில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு அடுத்து புது நிர்வாகிகளை கொண்டு கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது என்றும், புதிய உறுப்பினர்களில் சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களையும் கட்சியில் இணைக்க வழிவகை செய்ய மேற்கொண்டு முயற்சி மேற்கொள்ளப்படும்.
புதுச்சேரியில் உள்ள கவிஞர் தமிழ் வழி கல்வி வட்டம் சார்பில் பொங்கல் விழா மற்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி கற்றுத்தரும் வாரத்தின் இருநூறாவது வார கொண்டாட்டம் காமராஜர் மணிமண்டபம் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விசிக சட்டமன்ற குழு தலைவரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். முன்னதாக விழா மேடையில் பேசிய அவர், மொழி உணர்வு என்பது மொழி போராட்டம் மட்டுமல்ல, அது சனாதன எதிர்ப்பு போராட்டத்தின் மற்றொரு வடிவம் என்றும் தெரிவித்தார்.
பொதுவாகவே திரைப்படங்களை பார்த்துவிட்டு நான் அது குறித்து எழுதுவதோ விமர்சிப்பதோ என்னுடைய வழக்கம் அல்ல, அப்படி பார்ப்பதல்ல, செய்வதல்ல. ஆனால் கட்டாயமாக புதிய திரைப்படங்கள் வந்தால் அதுவும் பேசக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சமூகத்தை தாக்கம் செலுத்தக்கூடிய திரைப்படங்கள் என்று சொன்னால் கட்டாயம் நான் போய் பார்ப்பேன். அப்படித்தான் பராசக்தி படத்தையும் பார்த்தேன். பார்த்துவிட்டு வெளியே வந்த உடனேயே நான் நினைத்தேன், வெறும் மொழி உணர்வை, வெறும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கிற அடிப்படையில் மாத்திரமே இந்த திரைப்படம் சித்தரிக்கிறது. உண்மையிலே மொழி உணர்வு, மொழி போராட்டம் என்பது வெறும் மொழிக்கான போராட்டம் அல்ல, அது சனாதன எதிர்ப்பு போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவம். பார்ப்பனியத்தை எதிர்த்த போராட்டம். பார்ப்பனியத்தின் இன்னொரு குறியீடாய் சமஸ்கிருதம், இன்னொரு குறியீடாய் ஹிந்தி இருந்தது. ஆகவே பார்ப்பனியத்தின் மீது, இந்த பாகுபாடுகளின் மீது, சாதிய கட்டமைப்பின் மீது தமிழர்களுக்கு இருந்த வெறுப்பு, கோபம்தான் மொழி போராட்டமாக அது பரிணாமம் பெற்றது என்கிற செய்தி இந்த திரைப்படத்தில் ஒரு இடத்தில் கூட இல்லையே என்று சக நண்பர்களிடத்திலே பேசியவாறே வெளியே வந்தேன். மறுநாள் பார்த்தால் மோடி பராசக்தி படக்குழுவினரை அழைத்து பாராட்டு விழா நடத்துகிறார் என்கிற செய்தி கிடைத்தது. ஆகவே வெறும் உருவங்களை பாடுகிற, உருவங்களை அடையாளம் காட்டுகிற உரையாடலாக நம்முடைய உரையாடல் அமைந்து விடாமல், இந்த உருவங்களை கடந்து இந்த உருவங்களுக்கு பின்னாலே இருக்கிற விடுதலை தாகத்தை, விடுதலை உணர்வை இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்னால் இருக்கிற கடமை. எதிரிகளை இனங்காண முடியும், போலிகளை இனங்காண்பதுதான் இந்த காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma பேசுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு ஈர்ப்பு கிடைக்குமோ அதை போலவே அன்பு நண்பர் சீமான் பேசுகிறார் என்று சொன்னாலும் ஈர்ப்பு கிடைக்கிறது. சீமானிடத்திலே இருப்பது வெறும் வடிவம், அதற்கு பின்னாலே இருக்கிறது சனாதனம் என்கிற உள்ளடக்கம். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவிடத்திலே இருப்பது தமிழ் வடிவம், அதற்கு பின்னாலே இருக்கிறது சமத்துவம் என்கிற புரட்சியாளர் அம்பேத்கரின் தத்துவம். ஆகவே அருமை நண்பர்களே, மொழி உணர்விலே இருந்து, இலக்கிய உணர்விலே இருந்து, இந்த படை புலகத்திலே இருந்து புறப்படுவோம். சனாதன சாதிய பாகுபாடுகளுக்கு எதிராக நமது தலைமுறை போர் புரியட்டும், நாளைய தலைமுறை இந்த நாட்டை ஆளட்டும் என்று முழ
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் விசிக சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் மண்டல செயலாளர் இசக்கி பாண்டியன், மண்டல துணை செயலாளர் தமிழ் வளவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் விசிக மாநில துணை செயலாளர் வன்னியரசு மற்றும் அமைப்பு செயலாளர் எல்லாளன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில துணை செயலாளர் வன்னியரசு, அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி பயத்தில் தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுகிறது என்றும், பாஜகவோடு இணைந்து செயல்படக்கூடிய அதிமுக இன்று அமித்ஷா திமுகவாக மாறியுள்ளது என்றும் விமர்சித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராஜபாளையம் தொகுதி துணை செயலாளர் ஊமைத்துரை, நகர செயலாளர் ராஜேஸ்வரன், நகர துணை செயலாளர் தங்கக்கொடி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை எபினேசர், வழக்கறிஞர் அன்பரசன், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ், மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் எம் எல் வளவன், நில உரிமை மீட்பு மாவட்ட அமைப்பாளர் புனிதன், டாஸ்மாக் தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது அதிமுக பாஜக கூட்டணி என்பது மிகப்பெரிய தோல்வி பயத்தில், அந்த அச்சத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மர நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பை எல்லாம் அவர் நடக்க நடக்காது, அவர் கிண்டலும் கேலியுமாக பேசியிருந்தார்கள். இன்றைக்கு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர் இந்த அறிவிப்பை அறிவித்திருப்பது என்பது தேர்தல் தோல்வி பயத்தில் தான் அறிவித்திருக்கிறார்கள். அவர் என்ன அறிவிப்பு அறிவித்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தில்லிக்கும் தமிழ்நாட்டுக்குமான தேர்தல் தான். தில்லி ஜெயிக்கப் போகிறதா, தமிழ்நாடு ஜெயிக்கப் போகிறதா என்பதுதான் தேர்தல். ஆகவே பாஜகவோடு இணைந்து செயல்படக்கூடிய அதிமுக இன்றைக்கு அது அதிமுக அல்ல, அமித்ஷா திமுகவாக அது மாறிவிட்டது. ஆகவே ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை திட்டங்கள் அறிவித்தாலும் அத்தனை திட்டங்களுமே அத்தனை வாக்குறுதிகளுமே ஏமாற்றக்கூடிய ஏமாற்றம் அளிக்கக்கூடிய வாக்குறுதியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை மக்களும் நம்ப போவதில்லை. அதாவது அவங்க கட்சிக்குள்ள அது பேசுகிறாங்க, கூட்டணி தொடர்பாக பேசு பேசுகிறார்கள் அல்லது வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசுகிறார்கள் என்று செய்திகள் சொல்கின்றன. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவில் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது கோட்பாட்டு அடிப்படையில் இருக்க வேண்டும், பேரம் பேசுவதற்காக இருக்கக்கூடாது. இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது நீங்கள் கோட்பாட்டு அடிப்படையில் அந்த கட்சி ஏற்றுக்கொள்கிறதா, இந்தியா முழுக்க அதை ஏற்றுக்கொள்கிறதா, அது இந்திய இந்திய தலைமை காங்கிரஸ் வந்து அதை அறிவிக்கிறதா என்றுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய, தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசுவது என்பது கோட்பாட்டு அடிப்படையிலா அல்லது பேரம் பேசுவதற்கா என்று அவர்கள்தான் விளக்க வேண்டும். கோட்பாட்டு அடிப்படையில் என்றால் அதை நாம் வந்து வரவேற்கலாம். ஆனால் அதை வைத்துக்கொண்டு பிளாக்மெயில் செய்வது அல்லது அதை வைத்துக்கொண்டு பேரம் பேசுவது என்று அவர்கள் முன்னெடுத்தால் மக்கள் அவர்களை நம்ப மாட்டார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது பாஜகவை வீழ்த்தக்கூடிய தேர்தல். ஏனென்றால் பாஜக இந்த அரசியல் களத்தில் பலரை இறக்கி விட்டிருக்கிறது. ஒருவர் வந்து விஜய் அவர்களையும் இன்னொருவர் சீமான் அவர்களையும் இந்த களத்தில் இறக்கி விட்டிருக்கிறது. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணி குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அதை செய்கிறார்கள். ஆகவே அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு காங்கிரசும் அதில் செயல்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கின்றோம். ஆக அவர்களிடம் அவர்கள் முன்னெடுக்கின்ற அந்த முன்னெடுப்பு என்பது நேர்மையாக சரியாக இருந்தால் மக்கள் ஆதரிப்பார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு பரவி நிரவி இருக்கின்ற ஒரு கட்சி எது என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதிமுக திமுகவுக்கு அடுத்தபடியாக இந்த கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் திமுகவுக்கு அடுத்தபடியாக வாக்கு வங்கி வலிமை உள்ள ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நேர்மையாக உண்மையாக உழைக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கு வந்து இந்த களத்தில் வந்து நாங்கள் இருந்து செயல்படுகின்றோம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களிலும் நாங்கள் வந்து தொகுதியை கேட்போம். போன முறையும் கேட்டோம், இந்த முறையும் கேட்போம். கட்டாயம் இந்த முறை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் இந்த கோரிக்கை வைப்போம்.
கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா வில்லுக்குறி பேரூராட்சிக்குட்பட்ட வில்பாறையடி பகுதியில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியில் சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் கிடைக்கப்பெறுகிறது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சுபாஷ் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இதில் மண்டல செயலாளர் பகலவன் சௌத்ரி, மாவட்ட துணை செயலாளர் ரவி ஞானசேகர் மற்றும் சகாதேவன், குருந்தன்கோடு ஒன்றிய செயலாளர்கள் செல்வன் மற்றும் மணிபாபு, தொழிலாளர் விடுதலை முன்னணி சிறுத்தைக்குமார், குருந்தங்கோடு ஒன்றிய துணை செயலாளர் சுனில், வில்லுக்குறி பேரூர் செயலாளர் ரமேஷ் கிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சங்கர், வில்சன், ஜஸ்டின், மகேஷ் பாபு, வசந்த் மற்றும் யோவிந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கல்குளம் தாலுகா வில்லுக்குறி பேரூராட்சிக்குட்பட்ட வில்பாறையடி பகுதியில் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்ற பகுதிகளுக்கும் விநியோகம் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு மட்டும் அந்த குடிநீரானது மறுக்கப்படுகிறது. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதுபோல அங்கிருந்து ஒரு டேங்கு கட்டியிருக்காங்க, குடிநீர் தொட்டி கட்டியிருக்காங்க. அந்த தொட்டிக்கு ஆழ்துளை கிணறு மூலம் தண்ணீர் நிரப்பப்படுகிறது. அந்த அந்த தண்ணீர் கூட அந்த மக்கள் எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலையில உப்பு அதிகம் கலந்த தண்ணீராக இருக்கு. அப்ப அந்த தொட்டியை கூட இதுவரையும் கிளீன் பண்ண கிடையாது. இந்த மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு முறையான குடிநீர் வேணும். இந்த நாகரிக காலத்திலையும் இந்த மாதிரி ஒரு பேரூருக்குள்ளால ஒரு இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு சரியான ஒரு குடிநீர் கிடைக்காதது மிகப்பெரிய அவல நிலை.
ஆதலால் இந்த இந்த தினத்திலே இந்த மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து இந்த குடிநீர் பிரச்சனைக்காக நாங்கள் மனு அளிக்க இருக்கிறோம். இந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி முடிக்கிறோம்.
வேற எதுவும்?
நான் கன்னியாகுமரி மாவட்ட குளச்சல் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் பெயர் சுபாஷ்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா கோலேந்தல் கிராமத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வரும் ஆதி திராவிட மக்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை எனவும் பல்வேறு கட்டத்தில் மனுக்கள் வழங்கியும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் ரா. தமிழ்ச்செல்வன் தலைமையில் கிராமத்தை சேர்ந்த ஆதி திராவிட பொதுமக்கள் ஏராளமானோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை வழங்கினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மாவட்ட செயலாளர் ரா. தமிழ்ச்செல்வன் இந்த பகுதியில் இதுபோன்ற அவலநிலை தொடர்ந்து வருவதாகவும் ஆதி திராவிட மக்கள் என்பதால் மட்டுமே அதிகாரிகள் பட்டா வழங்க மறுப்பதாகவும் தெரிவித்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா கோலந்தரம் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்கு குடிமனை பட்டா கேட்டு இத்துடன் மூன்று மனுக்கள் அளித்திருக்கின்றோம். இதுவரை மாவட்ட ஆட்சியாளர் கவனம் செலுத்தி பட்டியலின மக்களுக்கு பட்டா வழங்கவில்லை. உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி கோலந்தரம் பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பதினேழு குடும்பங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்குமாறு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கின்றோம். வாழும் பொழுதும் குடிமனை கேட்டு குடிமனை பட்டா கேட்டு போராடுகின்றோம். இறந்த பிறகும் சுடுகாட்டிற்கு பாதை, மயானக்கரைக்கு சாலை கேட்டு போராடுகின்றோம். இதுதான் சுதந்திர இந்தியா, இதுதான் வல்லரசு இந்தியா என்று சொல்லும் பொழுது இந்த பட்டியலின மக்களுக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. வெட்கக்கேடான ஒரு நாடாக இந்தியா ஒன்றிய அரசு செயல்படுகிறது.
எத்தனை ஆண்டுகளாக இங்கே வசித்து வரீங்க? எத்தனை
ஐம்பது வருட காலங்களாக மணமேல்குடி ஒன்றியம் கோலந்தரத்தில் இந்த மக்கள் வசித்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு அரசிடம் தொடர்ச்சியான மனுக்களை அளித்துக் கொண்டிருக்கின்றோம். வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி இந்த இடத்தை பார்வையிட்டு இந்த மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? அடுத்த கட்டமாக.
முதலமைச்சரை பார்ப்பதாக இருக்கின்றோம். நிச்சயம் எங்களது எழுச்சி தமிழர் டாக்டர் தொல்காப்பியன் thirumavalavan எம்பி தலைமையிலே முதலமைச்சரை அணுகி முறையிடுவோம்.
திருப்பூர் மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் பூ மார்க்கெட்டில் சேகரமாக குப்பைகளை அகற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆறாம் தேதி அந்த பகுதியில் கொட்டப்பட்டிருந்த கழிவுப் பூக்களை தூய்மை பணியாளர் லட்சுமி குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் பூ மார்க்கெட்டில் கடை வைத்து நடத்தி வரும் ஆதிக்க சாதியை சேர்ந்த நல்லுசாமி என்பவர் பெண் துப்புரவு பணியாளரான லட்சுமியை தகாத வார்த்தைகளால் திட்டியும் தாக்கியும் உள்ளார். இதில் துப்புரவு பணியாளர் தலையும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். எனவே பணியாளரை தாக்கிய நல்லுசாமி மீது காவல்துறையிடம் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை கண்டித்தும் விசிக மண்டல துணை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் பாதிக்கப்பட்ட லட்சுமி மற்றும் விசிக நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் மனு வழங்கினர். மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் விசிக தலைமையில் அனைத்து தலித் அமைப்புகளை ஒன்று திரட்டி போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.
திருப்பூர் மாநகராட்சியிலே துப்புரவு பணியாளராக பணியாற்றக்கூடிய பட்டியலின அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்த லட்சுமி என்கின்ற பெண்மணியை கடந்த ஆறாம் தேதி அன்று திருப்பூர் பெருமாள் கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய பூ மார்க்கெட்டில் பணியாற்றக்கூடிய கடை வைத்திருக்கக்கூடிய முதலாளி நல்லசிவம் என்கின்ற உயர் சாதி இந்து இந்த பெண்மணியை குப்பை கொட்டும் இடத்தில் சண்டையிட்டு மண்டையால் அடித்து உதைத்து சாதியை சொல்லி திட்டிய அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட லட்சுமி அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று சம்பந்தப்பட்ட தெற்கு காவல் நிலையத்தில் புகார் செய்தும் கூட நாளது வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. தற்போது எங்களுக்கு தகவல் வந்திருப்பது என்னவென்றால், புகார் செய்ததன் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்ய செய்யப்பட்டிருப்பதாகவும், ஆனால் சா தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. புகார் அளித்ததின் அடிப்படையில் அதன் பேரில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் புகார் பதிவு செய்யப்படவில்லை. சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இந்த அம்மாவிடம் இன்று வரை அந்த நகல் கூட வழங்கப்படவில்லை. நடவடிக்கை இல்லை இல்லாததால் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து சம்பந்தப்பட்ட நபர் மீது கைது நடவடிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும். மாநகராட்சி அலுவலக துப்புரவு பணியாளராக பணியாற்றுகின்ற ஒவ்வொரு பெண்மணிக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. எனவே ஆட்சியாளர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாநகர காவல் ஆணையர் அந்த சம்பந்தப்பட்ட நபர் மீது தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கூட்டமைப்பின் சார்பாக புகார் மனு அளிக்க வந்திருக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் விடுதலை கலை இலக்கிய பேரவை சார்பில் ஏழை முதியோருக்கு சேலை மற்றும் மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டவர்களுக்கு பாராட்டு விழா ஆகிய ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விடுதலை கலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதியோருக்கு சேலை, பட்டதாரி மாணவர்களுக்கு அம்பேத்கர் thiruma விருதும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதிதாக நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் ஜோலார்பேட்டை தொகுதி மாவட்ட செயலாளர் கோகுல்ராஜ், வாணியம்பாடி தொகுதி மாவட்ட செயலாளர் யுவராஜ், குடியாத்தம் தொகுதி மாவட்ட செயலாளர் குமரேசன், மண்டல துணை செயலாளர் கோவிந்தன், தமிழ்ச்செல்வன் ஆகியோருக்கு பாராட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் மின்வாரிய வேலூர் மண்டல செயலாளர் தே மணிவண்ணன், வழக்கறிஞர் சுரேந்தர், நகர செயலாளர் சக்தி நாகப்பன், ஐக்கிய பேரவை கவிஞர் ராஜ், கவிஞர் சாவி அனில் மற்றும் கஸ்பா முகம் கலை செல்வன், பிரதாப் பிரசாத், தயா பிரபு, அரவிந்த், ஒன்றிய செயலாளர் வேலு, அநேக சிறுத்தைகள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதி விசிக மாவட்ட செயற்குழு கூட்டம் பவுஞ்சூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் புகழேந்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின், மண்டல செயலாளர் சங்கேரா தமிழரசன், மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் பொன்னிவளவன், மாநில செயற்குழு உறுப்பினர் ரவி ஆதவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கடலூர் புரட்சி மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய மாவட்ட செயலாளரை அறிமுகம் செய்து வரும் சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் தயாளன், விடுதலை வேந்தன், விடுதலை செல்வன், பூகா ஓவியன், தமிழ் விரும்பி, மணவாளன், பரத், வாசு, கவுன்சிலர் சிம்பு, ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி, சுரேஷ், அமரன், நெருப்புரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.